بسم الله الرحمن الرحيم. وعن عبد الله بن مسعود رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم قال: إن الصدق يهدي إلى البر، وإن البر يهدي إلى الجنة، وإن الرجل ليصدق حتى يكون صديقا، وإن الكذب يهدي إلى الفجور، وإن الفجور يهدي إلى النار، وإن الرجل ليكذب حتى يكتب عند الله كذبا، أو كما قال عليه الصلاة والسلام. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், உண்மை என்பது அது நன்மையை செய்வதற்கு வழிகாட்டும். உண்மை என்பது நன்மையை செய்வதற்கு வழிகாட்டும். நன்மை என்பது அது சுவர்க்கத்திற்கு கொண்டு போய் சேர்த்துவிடும். உண்மை நன்மை செய்வதற்கு வழிகாட்டும். நன்மை என்பது சுவர்க்கத்திற்கு அது நுழையச் செய்துவிடும். எந்த ஒரு மனிதர் உண்மை பேசுகிறாரோ அவர் உண்மையாளர் என்பதாகவே ஆகிவிடுவார். எந்த மனிதர் உண்மையாய் பேசுகிறாரோ, உண்மையாக நேர்மையாக இருக்கிறாரோ, அவர் சித்தீக் என்கிற பட்டத்திற்கு உரியவராக ஆகிவிடுவார். எந்த மனிதர் பொய் பேசுகிறாரோ அவர் பாவம் செய்யக்கூடிய வழியிலே அவர் சென்று விடுவார். பாவம் என்பது அது நரகத்திற்கு இழுத்துச் செல்லக்கூடியதாக ஆகிவிடும். பாவம் என்பது அது நரகத்தினுடைய வழியாக ஆகிவிடும். பாவம் செய்யக்கூடிய மனிதர் நரகத்தினுடைய வழியிலே சென்று அவர் நரகத்திற்கே சென்று விடுவார். ஒரு மனிதர் அவர் பொய் பேசுகிறார் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய பதிவேட்டில அவர் பொய்யர் என்பதாகவே எழுதப்படும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார். இமாம் புகாரி அவர்கள் ரஹ்மஹுல்லாஹ் இந்த ஹதீஸ சஹீஹுல் புகாரியில 6094 நம்பர் ஹதீஸாக பதிவு செய்திருக்கிறார்.
உண்மையாக இருக்குதல், யதார்த்தமாக பிரதிபலிக்கக்கூடிய விஷயங்களை சொல்வதும் அதன்படி நடப்பதும் ஆகும். மனித சமூகத்தில் உண்மையாக இருக்கக்கூடிய விஷயம் என்பது அது முக்கியமாக ஒரு இடமாக வகிக்கிறது. மனிதனுடைய நன்னடத்தைகளில் நற்பண்புகளில் முக்கியமானது இந்த உண்மை பேசுவதாக இருக்கிறது. உண்மையாக நடந்து கொள்ளக்கூடிய மனிதன் அவன் நன்மை செய்வதற்குரிய வழியை தேர்ந்தெடுக்கிறான். பொதுவாக மனிதர்கள் பொய் பேசுவதற்குத்தான் அதிகமாக வழிகளை இருக்கும். ஆனால் உண்மை பேசுவதற்கு என்பது அவன் முயற்சிக்க வேண்டும், அதில் முயற்சி செய்ய வேண்டும், அதில் சற்று கவனம் செலுத்த வேண்டும். அதுல என்ன நன்மை என்பதை மனசுல ஆழமாக பதிய வைத்து உண்மை பேசணும் என்கிற நிலையை அவன் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இது சமூகத்துல முக்கியமான இடத்தை இந்த உண்மை பேசுதல் என்பது வகுக்கிறது. அல்லாஹுவும் திருமறையில சொல்லும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனுத்தகுல்லாஹ வ கூனு மஅஸ் சாதிகீன், ஈமான் கொண்டவர்களை நீங்கள் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள், உண்மையாளர்களுடன் நீங்கள் இருந்து கொள்ளுங்கள் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். உண்மை என்பது மனிதனுடைய நன்னடத்தையிலே வெளிப்படுத்தக்கூடியது. பொய் சொல்லக்கூடிய மனிதன் எப்பொழுதுமே அவன் நல்ல மனிதனாக இருக்க முடியாது. ஆனால் உண்மை சொல்லக்கூடிய மனிதனை அவன் நல்ல மனிதன் என்பதாக அடையாளம் காட்டப்பட்டுவிடும். உண்மை சொல்லக்கூடிய மனிதன் எப்பொழுதாவது அவன் பொய் சொல்லுகிறானா உண்மை சொல்லுகிறானா என்கிற சந்தேகம் இருந்தது அப்படின்னு சொன்னா, நிச்சயமாக அவன் உண்மை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காலங்கள், அந்த நேரங்கள், அவனுடைய தொடர்ச்சியாக உண்மை பேசுதல் அவன் உண்மையாளன் என்பதை சமூகத்திற்கு அடையாளம் காட்டப்பட்டு விடுவார். ஆகையினால உண்மை என்பது அவனுக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும். மேலும் உண்மையாக இருக்குதல் என்பது சுவர்க்கத்தினுடைய வழியை காட்டி சுவர்க்கத்திற்கு அது செல்லக்கூடியதாக இருக்கும். அந்த மனிதனை சுவர்க்கத்திற்கு எடுத்து சென்றுவிடும். அதே நேரத்தில் பொய் என்பது பாவச் செயல்களுடைய வழியாக இருக்கிறது. பாவங்கள் செய்வதற்குரிய வழி பொய் பேசுதல். நாம் என்ன பாவம் செய்கிறோமோ அதற்கு முதல் காரணம் பொய் பேசுவதாக இருந்தது. பொய் பேசணும், ஆகையினால பாவச் செயலை நாம் செய்தோம்.
பாவச் செயல் என்பது அது நரகத்திற்கு இழுத்து செல்லக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ் இந்த மனிதனை பொய் சொல்லக்கூடிய மனிதன் என்பதாக, பொய்யர் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய ஏட்டிலேயே எழுதி விடுகிறான். மேலும் பொய் என்பது நரகத்தினுடைய வழி, இன்னும் உலகத்திலேயே அவனுடைய அடையாளம் முனாஃபிக் என்பதாக சொல்லப்பட்டுவிடும். பொய் பேசக்கூடியவன் அவன் முஃமினாக இருக்க முடியாது, முனாஃபிக்காகத்தான் இருப்பான். என்று சொன்னா முனாஃபிக்கினுடைய அடையாளம் பொய் பேசுதல் என்பதாக இருக்குது. பொய் பேசி உலகத்துல காரியத்தை சாதித்து விடலாம் என்பதாக நினைக்கக்கூடிய மனிதன் அல்லாஹ்விடத்துல பொய்யர் என்பதாகவே அவன் ஆகிவிடுவான். பொய் சொல்லக்கூடிய மனிதனை அந்த பொய் இழுத்து சென்று விடும், நரகத்திற்கு தள்ளக்கூடியதாக. ஆகையினால பொய் என்பதை விட்டும் நாம் ஒதுங்கி இருக்க வேண்டும். பொய் பேசுதல் என்பது எக்காரணத்திலும் எந்த நேரத்திலும் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் விளையாட்டாகவோ கேலியாகவோ எந்த நிலைமையிலையும் பொய் பேசுதல் என்பது கூடாது. பொய் பேசுவதற்கு அனுமதி இல்லை. அதே போல குழந்தைகள் இருக்கும் பொழுது, பெரியவர்கள் இருக்கும் பொழுது சமாளிப்பதற்காக வேண்டி பொய் பேசுதல் என்பது கூடாது. ஏதோ சில காரணங்களுக்காக வேண்டி நன்மை நடக்கணும் என்பதாக இருந்தால், கணவன் மனைவிக்கு மத்தியில பிரச்சனை, அப்பொழுது உண்மை சொன்னால் அவர்கள் இணைய முடியாது, ஒரு நன்மை கிடைக்கும், ஒரு லேசான பொய், பாதிப்பில்லாத பொய், பின்னால் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது அப்படிங்கிற ஒரு பொய்யை சொல்லி ரெண்டு கணவன் மனைவி சேருவதற்குரிய வழியை ஏற்படுத்துவது தவறல்ல. மாறாக பொய் என்பது மிகப்பெரிய ஒரு, அது மிகப்பெரிய துர்வாடை, அது மிகப்பெரிய ஒரு நஷ்டம். பொய் பேசக்கூடிய மனிதனுடைய நாவும் வாயும் துர்வாடை வீசக்கூடியதாக இருக்கும். உண்மை பேசக்கூடிய மனிதன் அவனுடைய நாவும் அவனுடைய வாயும் அவனுடைய உடலும் நறுமணம் உள்ளதாக இருக்கும். உண்மையாகவே உண்மை பேசக்கூடிய மனிதனிடத்துல மக்கள் எல்லாம் ஒன்று சேருவார்கள். ஆனால் பொய் பேசக்கூடிய மனிதர்களை விட்டும் மக்கள் தூரமாக ஒதுங்கி போய்விடுவார்கள். என்று சொன்னா அவனிடத்துல நெருங்கும் பொழுதே அவனுடைய துர்வாடை தூரமாக ஆக்க வைத்துவிடும். ஆகையினால் நரகத்திற்குரிய மனிதன் பொய் பேசுவான், முனாஃபிக்கு பொய் பேசுவான், அவனுடைய செயல்கள் எல்லாம் பொய்யாக இருக்கும், பாவச் செயல்களை செய்யக்கூடியவனாக இருப்பான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்ல கூறியதாக இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆக பொய் கூறுவதிலிருந்தும் பொய் பேசுவதிலிருந்தும் பாதுகாத்து நாவையும் நம்முடைய கல்வையும் உண்மை பேசக்கூடிய நல்ல மனிதர்களாக வல்ல ரஹ்மான் நம் எல்லோரையும் ஆக்கி அல்புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.